அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்றைய எமது வகுப்பிலே அரபு எழுத்துக்கள் சம்பந்தமாக நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்று அந்த எழுத்துக்களை எந்தெந்த இடத்திலால் உச்சரிக்க வேண்டும், அந்த எழுத்துக்களுடைய மஹ்ரஜிகள் என்ன, உச்சரிப்பு என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்போம். சகோதரர்களே, அரபு எழுத்துக்களை பொறுத்தவரையில் அரபு எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்கள் மஹ்ரஜிகள் சுமார் பதினேழு இடங்கள் இருக்கிறது. இந்த பதினேழு இடங்களும் இடங்களிலிருந்தும் அரபு எழுத்துக்கள் வெளியாகும். இதில் பிறப்பிடங்கள் ஐந்து இருக்கிறது. முதலாவது வாயின் உட்பகுதியினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள் சிலது இருக்கிறது. அதே போன்று தொண்டையினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள் இருக்கிறது. அதே போன்று மூன்றாவது பகுதி நாவினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள் இருக்கிறது. நான்காவது உதட்டினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள் இருக்கிறது. ஐந்தாவது மூக்கின் அடித்துவாரம் என்று சொல்லப்படுகின்ற உண்ணா என்கின்ற அந்த ராகம் மூக்கின் அடித்துவாரத்தினால் வெளியாகும். இவ்வாறு வெளியாகக்கூடிய இந்த பிறப்பிடங்கள் ஐந்து இருக்கிறது என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஆரம்பமாக வாயின் உட்பகுதியினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்களை பொறுத்து பார்த்தால் வாவ், அலிஃப், யா என்கின்ற இந்த மூன்று எழுத்துக்களும் வாயின் உட்பகுதியினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். இரண்டாவது தொண்டையிலிருந்து வெளியாகக்கூடிய எழுத்துக்களை எடுத்துக்கொண்டால் ஹம்சா, ஹா இந்த இரண்டு எழுத்துக்களும் தொண்டையின் அடிப்பாகத்தினால் வெளியாகக்கூடிய ஹம்சா, ஹா. அதே போன்று ஐன், ஹா இந்த இரண்டு எழுத்துக்களும் தொண்டையின் நடுப்பகுதியினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். அதே போன்று கைன், ஹா, கைன், ஹா இந்த இரண்டு எழுத்துக்களும் தொண்டையின் மேற்பாகத்தினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். இந்த ஆறு எழுத்துக்களும் தொண்டையினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாம் இது சம்பந்தமான ஒரு புகைப்பட போட்டோ இந்த வீடியோவுக்கு முன்னால் போடப்பட்டிருக்கிறது. எனவே அதனை நீங்கள் எடுத்து நல்ல முறையில் பார்த்தால் அந்த போட்டோவில் மும்மொழிகளிலும் இந்த இது சம்பந்தமான உச்சரிப்பு இருக்கிறது. எனவே எடுத்து தெளிவாக பார்த்துக் கொள்ளுங்கள். இது இரண்டாவது பகுதி. மூன்றாவது நாவினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். இந்த நாவினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்களில் காஃப், அதாவது நாவின் அடிப்பகுதி மேல் அன்னத்தோடு, அதாவது எங்கட பா எமது பாசையில் நாம் சொல்வதாக இருந்தால் குட்டி நாக்கு தருகின்ற அந்த இடத்திலான் வெளியாகக்கூடிய எழுத்து தான் காஃப். நாவின் அடிப்பகுதி மேல் அன்னத்தோடு இணைவதன் மூலமாக வெளியாகும். அதே போன்று காஃப், அதற்கு முன் சற்று முன்னால் வாய்ப்பக்கம் தள்ளி காஃப் என்கின்ற எழுத்தும், அதே போன்று கா நாவின் முற்பகுதி மேல் முன் அன்னத்தில் சேர்ந்து கனமாக காவும், தால் தா இந்த இரண்டு எழுத்துக்களும் இலேசாகவும் வெளியாகும். அதே போன்று ஜி, ஷீன், யா இந்த மூன்று எழுத்துக்களும் நாவின் நடுமேல் முரசுடன் இணைந்தால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். அதே போன்று வாது என்கின்ற எழுத்து, இந்த எழுத்தை நிறைய பேர் இன்றைக்கு பிழையாக உச்சரிக்கிறார்கள், சரியாக உச்சரிப்பதில்லை. நாவின் ஓரம் கடை மேல் கடைவாய் பற்கள் வலப்பக்கமோ இடது பக்கமோ ஏதாவது ஒரு பக்கத்தில் படுவதன் மூலமாக கனமாக வாது என்கின்ற எழுத்து வெளியாகும். அதே போன்று சா, ஜால், லா இந்த மூன்று எழுத்துக்களும் நாவின் முற்பகுதியின் ஓரம் மேல் முன்பற்களின் அடித்தள ஓரத்தை படும்போது வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். அதே போன்று நூன் என்கின்ற எழுத்து நாவின் ஓரங்களை மேல் அன்னத்தில் அழுத்துவதன் மூலம் நூன் என்கின்ற எழுத்து வெளியாகும். அதே போன்று லாம் என்கின்ற எழுத்து நாவின் முற்பகுதி மேல் முன்பற்களின் உட்பகுதியை தொட்டு லாம் என்கின்ற எழுத்து வெளியாகும். அதே போன்று இன்னும் நிறைய பேர் பிழை விடுகின்ற ஒரு ரா என்கின்ற எழுத்து நாவின் ஓர் நாவின் ஓர முற்பகுதியை மேல் முரசில் கனமாக அழுத்துவதன் மூலம் ரா என்கின்ற எழுத்து வெளியாகும். அதே போன்று ஜா, சீன், ஸ்வாத் நாவின் முற்பக்க உட்பகுதியை மேல் முரசில் கனமாக அழுத்துவதன் மூலம் இந்த எழுத்துக்கள் வெளியாகும். இவ்வளவு எழுத்துக்களும் நாவினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். அதே போன்று வாவ், ஃபா, மீம், பா இந்த நான்கு எழுத்துக்களும் உதட்டினால் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். அதே போன்று மீம், நூன் சது செய்யப்பட்டு வந்தால் ராகம் எடுத்து ஓத வேண்டும். அந்த ராகம் என்கின்ற குன்னா மூக்கின் அடித்துவாரத்தில் வெளியாகக்கூடிய எழுத்துக்கள். எனவே இந்த எழுத்துக்கள் தான், இந்த உச்சரிப்புகள் தான் எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சகோதரர்களே, இந்த உச்சரிப்பை நாம் சரியாக பேணாதன் மூலமாக ஏற்படுகின்ற சில விளைவுகளை நாம் பார்ப்போம். ஆனால் இன்றைக்கு சமூகத்தில் இந்த உச்சரிப்புகளை பற்றி கணக்கெடுக்காமல் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது இன்று சமூகத்திலே உச்சரிப்பை சரியாக மொழியாமல் நிறையவே பிழை விடுவதை பார்க்கிறோம். அதுக்கு ஒரு சில உதாரணங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். உதாரணத்துக்கு நாம் குர்ஆனை ஓதுவதற்கு எடுத்த உடனே நாம் எல்லோரும் ஆரம்பிக்கின்ற ஒரு வாசகம் தான் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று ஓதுகிறோம். சகோதரர்களே, குர்ஆனில் இருப்பது அஊது அல்ல, மாற்றமாக அஊது. அஊது என்பதற்கும் அஊது என்பதற்கும் இருக்கின்ற கருத்து வித்தியாசத்தை பாருங்கள். அஊது என்றால் நான் மீண்டும் வந்தேன், ஒரு இடத்துக்கு சென்று விட்டு திரும்பி வருவதற்கு தான் அஊது என்போம். ஆனால் மாற்றமாக அஊது அல்லாஹ் தஆலா திருமறையில் சொல்கிறான், ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், நீங்கள் விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் என்று. அஊது என்றால் பாதுகாப்பு தேடுகிறேன், நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்பதுதான் அதனுடைய அர்த்தம். அஊது தால் வர வேண்டிய இடத்துக்கு தாலை நாம் போட்டால் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற அர்த்தத்துக்கு பதிலாக திரும்பி வந்த என்ற அர்த்தம் வந்துவிடும். அதே போல் இன்னும் ஒரு உதாரணத்தை பாருங்கள். கல்புன் என்றால் உள்ளம். ஆனால் இந்த கல்புன் என்கின்ற இந்த காப்பை சரியாக உச்சரிக்காமல் அதற்கு விட சற்று வித்தியாசமாக வருகின்ற காப், சிறிய காப்பை நாம் உச்சரித்தால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் நாய் என்று ஆகிவிடும். கல்புன் என்று உள்ளம் என்று சொல்லப்பட வேண்டிய இடத்தில் அந்த காப்பை சரியாக உச்சரிக்காமல் நாம் காப்பை உச்சரிக்கின்ற நேரத்தில் உள்ளம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் நாய் என்ற அர்த்தத்தில் நாம் வாசித்து விடுவோம். அதே போன்று இன்னும் ஒரு உதாரணத்தை பாருங்கள். ஹலக என்றால் படைத்தான். அல்லாஹ் தஆலா திருமறையிலே நிறைய இடங்களில் ஹலகல் இன்சான, நான் மனிதனை படைத்தேன் என்று சொல்கிறான். சகோதரர்களே, இந்த ஹலக, ஹா, லா, கா இந்த எழுத்துக்கள் வரக்கூடிய வாசகத்தை நாம் எவ்வாறு உச்சரிக்கிறோம் என்றால் ஹலக என்று உச்சரிக்கிறோம் அல்லது ஹலக என்று உச்சரிக்கிறோம். சகோதரர்களே, ஹலக என்றால் படைத்தான், ஹலக என்றால் வலித்தான், ஷேவ் பண்ணினான்.